அன்புள்ள நண்பர்களே, பரமஹம்ச யோகானந்தாவின் Autobiography of a Yogi புத்தகத்தில் ஆன்மீக உலகின் மூன்று மிகப்பெரிய அற்புதங்கள் விவரிக்கப்படுகின்றன. இவை மனிதர்களின் ஆன்மீக பயணத்தில் வழிகாட்டும் ஒளி கதிர்களாகும். முதலில், இரு உடல்களுடன் வாழும் ஆசாரியர். லஹிரி மகாசயா ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் தோன்றும் ஆச்சரிய சக்தியை வெளிப்படுத்தினார். இது ஆன்மீகத்தில் மனம் மற்றும் உடல் பிணைப்பை கடந்த உயர்ந்த நிலையை குறிக்கிறது. இரண்டாவது, கிறிஸ்துவை போன்ற அற்புதம். லஹிரி மகாசயா நோய்வாய்ந்த மாணவரை தனது ஆன்மீக சக்தியால் குணப்படுத்தினார். இதனால் ஆன்மீக சக்தி மற்றும் கருணையின் அழியாத பொருளை மனிதர்கள் உணர்ந்தனர். மூன்றாவது, மகா அவதார பாபாஜியின் ஜீவ சமாதி. பாபாஜி உடலை உயிருடன் வைத்திருப்பதுடன் காலத்தை கடந்து ஆன்மீக நிலையை அடைந்தார். அவர் தேவையான நேரங்களில் தோன்றி போதனைகளை வழங்கினார். இது ஆன்மீக சாதனைகளின் உச்ச நிலையை காட்டுகிறது. இவை மூன்றும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை, பயிற்சி மற்றும் கடவுளின் அருள் என்ன என்பதை தெளிவாக கூறுகின்றன. இவை மூன்றும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை, பயிற்சி மற்றும் கடவுளின் அருள் என்ன என்பதை தெளிவாக கூறுகின்றன. நண்பர்களே, உண்மையான அற்புதம் என்பது அதிசயங்களை காண்பதில் அல்ல. உங்கள் உள்ளத்தில் சாந்தி, கருணை மற்றும் உயர்ந்த மனதை உருவாக்குவதே அற்புதம். இன்றைக்கு உங்கள் இதயத்தில் அந்த வெளிச்சத்தை கண்டுபிடிக்கவும் ஆன்மீக பயணத்தை தொடங்கவும். இதுவே Autobiography of a Yogi சொல்லும் மாபெரும் உண்மை. உங்கள் மனதில் இந்த அற்புதங்கள் ஒளி போன்றே பரவி ஆன்மீக பயணத்தில் வழிகாட்டியதாக அமைய வாழ்த்துகிறேன். ஜெய் பாபாஜி.